சார், நடிகர் விஜய், நடிகை vishal இவங்கெல்லாம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. வரக்கூடிய தேர்தலில் இது பண்ண போகிறாங்க. திரைப்பட இயக்குனராக உங்களுடைய கருத்து?
அரசியல் கட்சி யார் வேணாலும் அரசியல் பண்ணட்டும், மக்களுக்கு நல்லது பண்ணுற யார் வந்தாலும் சந்தோஷம் தானே.
செங்கல்லேருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
விஷாலுக்கு ஒரு திருப்புமுனை அமையுமா? ஏற்கனவே.
vishal ஏற்கனவே மார்க் ஆண்டனியில் பெரிய ஹிட் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த படத்தோட எதிர்பார்ப்பு வந்து அது மூலமாக மக்களும் வந்து மார்க் ஆண்டனியை ரொம்ப ரசித்து பார்த்தாங்க. ஸோ அதே மாதிரி வந்து இந்த படத்துலேயும் ஒரு நல்ல விஷயம் இருக்குன்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்து உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். 3 சாங்கு எல்லாமே வந்து ஒரு நல்ல பேரை கொடுத்துருக்கு. இந்த ட்ரெய்லர் கூட வந்து ஒரு நல்ல பேர் வந்திருக்கு. ஸோ நிச்சயமாக ஒரு பெரிய ஓப்பனிங் வரும்ன்ற நம்பிக்கை இருக்குது.
சார், நடிகர் விஜய், நடிகை vishal இவங்கெல்லாம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. வரக்கூடிய தேர்தலில் இது பண்ண போகிறாங்க. திரைப்பட இயக்குனராக உங்களுடைய கருத்து?
அரசியல் கட்சி யார் வேணாலும் அரசியல் பண்ணட்டும், மக்களுக்கு நல்லது பண்ணுற யார் வந்தாலும் சந்தோஷம் தானே, நல்லது தானே.
சார், உங்கள் படங்கள் இரண்டாம் பாகங்கள் சில படங்களை எடுக்கிற மாதிரி முடிச்சிருப்பீங்க. அதில் வந்து சாமி சிங்களம் இப்போ எடுத்திருக்கீங்க. அடுத்த கட்டமாக தாமிரபரணி அந்த மாதிரி படங்கள் இரண்டாம் பாகம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இப்போதைக்கு அந்த மாதிரி எதுவும் ஐடியா இல்லை. ஏன்னா எனக்கு ஒரு போலீஸ் படம் ஒன்று பண்ணும், அது ஃப்ரெஷ்ஷாக பண்ணணும்னு ஐடியா வச்சுட்ருக்கேன். ஸோ அதை நோக்கி தான் நகர்ந்துட்டுருக்கேன். அந்த ஸ்கிரிப்ட் வேலையை தான் இப்போ வந்து படம் ரிலீஸ் பண்ணோன்னா அடுத்த நாள்லேருந்தே அந்த வேலையை ஆரம்பிக்கணுன்ட்டு இருக்கேன். ஸோ அதனால் வந்து ரெண்டாம் பாகம்ன்ற ஐடியா இப்போதைக்கு
சார், இந்த சோசியல் மீடியா வளர்ச்சி, ஓடிடி இந்த மாதிரி நிறையா நாளுக்கு நாள் நிறையா டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்குது. தேட்டரில் வந்து மக்கள் பார்க்குறவங்களுடைய எண்ணிக்கை கூடுதா குறையுதா எப்படி சார்? வருங்காலங்களில் எப்படி இருக்கும்?
இல்லை. அதுக்கு இப்போ நம்ம கண்ணு முன்னாடி நம்ம தேட்டருக்குள்ளே பார்த்தது தான் சாட்சி. 21 வருஷத்துக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட 20 வருஷம் நினைக்கிறேன், 20 வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன இந்த திரைப்படம் கில்லி இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆகி தேட்டர் ஃபுல்லாக ஆடியன்ஸ் உட்காந்துட்டு இருக்காங்க. அதுவும் குடும்ப குடும்பமாக உட்காந்து. ஸோ அவங்களுக்கு பாருங்கள், அவங்களுக்கு தேவைப்படுது படம். நம்ம நல்ல படங்கள் கொடுத்தோம்னா நிச்சயமாக வந்து தேட்டர் ஆடியன்ஸ் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தேட்டர்களும் வந்து இன்னைக்கு பாருங்கள் எவ்வளோ ஒரு ஸ்டாண்டர்ட் பண்ணுறாங்க. மக்கள் வந்தாச்சுன்னா ஹாப்பியாக இருந்துட்டு போகணுன்ற எண்ணம் வந்து தேட்டர் ஓனர்ஸுக்கும் வந்துருச்சு. மக்களுக்கும் ஒரு நல்ல தேட்டரில் போய் படம் பார்க்கணும், நல்ல பசங்களோட போனால் ஏதோ வாங்கி சாப்பிட கொடுத்துக்கிட்டு ஒரு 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 சின்ன ஒரு பிக்னிக் மாதிரி அதை ஒரு ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக மாற்றிக்கணும். ஒரு 2.5 மணி நேரத்தில் பார்த்துட்டு ஓடி வரணும்னா ஒரு 5 மணி நேரம் டைமிங்காக அதை ஒதுக்கி அந்த ட்ராவல் டைம் எல்லாம் சேர்த்து ஒரு அழகான ட்ரிப்பாக அமைச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த கல்ச்சர் நம்மகிட்ட இருக்கிற வரைக்கும் நிச்சயமாக வந்து சினிமா வந்து என்னைக்கு எந்த ஓடிடி வந்தாலும் சரி, எந்த யூடியூப் இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, எல்லாமே சினிமாவுக்கு பக்கபலமாக தான் இருக்கும். எல்லா படங்களுமே வந்து தியேட்டரில் பண்ணிட முடியாது. அது வந்து சில விஷயங்கள், சில படங்கள் வந்து ஓடிடிக்கு போகுது, ஒரு சின்ன படங்கள் அந்த மாதிரியும் இருக்கும். அதனால் எல்லாமே இன்றைக்கி அவசியம்தான். என்றைக்குமே வந்து சினிமா மட்டும் பேஸ் வந்து எல்லாத்துக்கும் சினிமா தான். அதனால் சினிமா என்றைக்குமே வந்து நல்லபடியாக இருக்குன்றதுக்கு சாட்சி வந்து இப்போ நம்ம தியேட்டருக்குள்ளே பார்த்த இந்த காட்சியும் இந்த காட்சியில் இருக்கிற ரசிகர்களும் தான்.
செங்கல்லேருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.